இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு ஸ்னேக் பார்க் கிட்ட இருக்க ஹோட்டலில் சாப்பிட போகிறோம்.
நம்மளை பொடிச்சிருவாங்க அப்புறம்.
அக்கா நம்ம பொரிச்சிட்டு நான் டாடிட்டு கேட்டு
வெரி நைஸ் சாம்.
நான் தான் இது ஃபர்ஸ்ட் ஸ்பாட் பண்ணேன்.
உள்ள ஃபிஷ் இருக்கு பாருங்கப்பா.
ஆமாப்பா.
எங்க ஃபிஷ் இருக்கு? பொய் சொல்லாதீங்க.
வீடியோல வந்து பாரு, இங்க வா.
ஆ தெரியுது தெரியுது. அக்கா பார்க்க நீமோ மாதிரியே இருக்குல்ல? அம்மா, எல்லா ஃபிஷ்ஷும் பார்க்க நீமோ மாதிரியே இருக்குமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து எங்கே போக போகிறோம்னா ஸ்னேக் பார்க் அண்ட் ஜூ போக போகிறோம். இந்த ஸ்னேக் பார்க் அண்ட் ஜூவில் வந்து நாங்கள் நிறைய ஸ்னேக்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். Different different types of snake பார்க்க போகிறோம். ராஜப்பாம்பெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு பிஃபோர் லைவ்ல சொல்லியிருப்போம். So now we are going to see every snakes. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா M V R snake park and zoo. Video எடுக்கு. இப்போ நம்ம வந்து M V R snake park and zoo வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸே ரொம்ப அழகா ஒரு மாதிரி மோட்டிவேட்டிங்காக இருக்கு. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு. எங்கள் அப்பா வந்து இப்போ பே பண்ண போறாரு. நம்ம நாலு பேர் இருக்கோம். நம்ம நாலு பேர்த்துக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆ நாலு பேர் இருக்கோம்.
அஞ்சு பேர்.
ஆ அஞ்சு அஞ்சு பேர் இருக்கோம்.
இப்போ அஞ்சு பேர்த்துக்கு டிக்கெட் வாங்கிடுவாங்க.
அதனால இப்போ நம்ம உள்ள போக போகிறோம். பே பண்ணுறாங்க.
உள்ள போய் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஜூக்கு போகிறேன் ஆக்சுவலி சொல்லணும்னா.
எனக்கு ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டிங்காக இருக்குது உள்ள போய் பார்க்குறதுக்கு.
டாடி டிக்கெட் வாங்கியாச்சா?
இப்போ பார்த்தீங்கன்னா up to four years வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க என்ட்ரன்ஸ் ஃபீ.
daddy, ticket எவ்வளோ ரூபா? ஆ,
அப்புறம் four years to twelve years வந்து thirty rupees, above twelve years வந்து fifty rupees and eighty years and above வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
how much daddy? எவ்வளோ ரூபா? இப்போ எங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ஆச்சு.
ஏன்னா அபவ் அபவ் டுவெல் வந்து four of us here and
வீடியோக்கு தனியா எதுவும் பே பண்ணணுமா? வீடியோ எடுக்கிறதுக்கு ஏதாவது பே பண்ணணுமா?
no need mummy வா.
They told no money.
இப்போ நம்ம உள்ள போகிறோம்.
என்னம்மா இது? உடும்பு உடும்பு உடும்பு
This is Bengal monitor. This is Bengal monitor.
மாமா, உடும்பு மாமா.
மா big one.
போ சதுர்த்திக்கா, போய் ஹாய் சொல்லிட்டு வா தங்கம்.
Oh!
அதோட சைல்ட்.
சது போய் ஹாய் சொல்லிட்டு வா.
No, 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 I can't. Can't really see this.
Come come.
Then these are something.
ஆக்சுவலா விஓசிலேயே இதெல்லாம் இருக்குது சாம். சாம் கோயம்புத்தூர்லயே இருக்கு, விஓசிலேயே இதெல்லாம் இருக்கு. மேல தூங்கிட்டு இருக்கு பாரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பாம் சிவெட்.
எங்க இருக்கு?
சிவெட்
எங்க இருக்கு?
இதோ மேலே தூங்கிட்டு இருக்கு.
ஏதாவது ப்ரொனன்சியேஷன் தப்பா இருந்தா மன்னித்து கொள்ளவும். என்ன நாங்க படிச்சிட்டு இருக்குது வரணும்.
ஆ, யா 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 அது மேல ஐயோ.
ஆமாம்மா,
மர நாய், இது வந்து மர நாய்,
This is the
மர நாய்.
எங்க நம்மளோட பாம்பு செக்ஷனையே காணும். வாங்க போலாம்.
சிதர்
ஓ, அங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்.
இப்ப இப்ப நம்ம சதுர்த்திகாவோட அக்கா தங்கச்சியை பார்க்க போறோம். அது வந்து மங்கீஸ். வாங்க பார்க்கலாம்.
ஆக்சுவலி மங்கீஸ் நான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன். Because மங்கீஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
So monkey, hello.
Because I am a monkey அப்படின்னு வந்து அம்மா கூப்பிடுவாங்க.
கைய புடிச்சுக்கோ.
கையை கடிச்சிருவோம். உங்க பேர் என்ன மிஸ்டர் மங்கி?
சதுர்த்திகாவோட சிஸ்டர் திகா.
திக்கா.
ரொம்ப கியூட்டா இருக்குல்ல?
Mister monkey, what is your name monkey?
Monkey pen பாப்பீங்களா?
Monkey தலையை நம்பி கொடுக்கட்டா?
சம்யுக்தாவோட தலையை உங்ககிட்ட கொடுக்குறோம், நீங்க நீட்டா க்ளீன் பண்ணி மட்டும் விட்டுருங்க.
ஹா,
Where is your daddy?
there mummy, come.
He is there.
Sam, Sam, come here.
Red eared slender.
Excuse. A dear, சென்டர் வேற.
இங்க இருக்காங்க பாரு. பட் இது is not ஆ உண்மையா உயிரோட தான் இருக்கா?
ஆ
அது பார்க்கவே ஒரு டாய் மாதிரி இருக்கு.
அங்க பாருங்க, டாட்டாய்ஸ் மாதிரியே இருக்கு பாருங்களேன்.
அலங்கார ஆமை, ரெட் red Slender.
Red ear slender.
எப்படி பார்த்துட்டு இருக்கு பாரு.
எங்க இருக்கு? அங்க பாருங்க, ரெண்டு இருக்கு. ஐயோ, இது பார்க்க டாட்டாய்ஸ் மாதிரியே இருக்கு. ஹலோ மிஸ்டர் டாட்டாய்ஸ், என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போலாம். அடுத்தது இங்கெல்லாம் மங்கீஸ் தான் இருக்கு.
Ostrich, ostrich, ostrich.
அங்க ஆஸ்ட்ரிச் இருக்கு, வாங்க போலாம். ஆஸ்ட்ரிச்
Emu, emu, ostrich.
சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் டைம் ஈமோ.
நாங்க ட்ரிப்புக்கு வயநாடு போயிருந்தோம். எங்க ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போயிருந்தாங்க. அப்ப நிறைய ஆஸ்ட்ரிச்சஸ், ஸ்னேக்ஸ் எல்லாம் நாங்க பார்த்தோம். அதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆஸ்ட்ரிச் பார்த்தது. இது என்னோட செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா.
Where is your daddy?
இதுதான் எனக்கு first time.
I don't know mummy.
அங்க இருப்பாங்க மேபி நினைக்கிறேன்.
இங்க என்னென்ன இருக்குங்கிறது கொடுத்துருக்காங்க.
Me here black kite.
இங்க பிளாக் ஆயிட்டு இருக்கு, வாங்கம்மா.
Mummy black kite.
ஓ, மேல உட்காந்துருக்கு பிளாக் ஆயிட்.
இது வந்து ஈகிள் மாதிரி இருக்கு.
இது பா இது வந்து ஹல்ஸ்ட்ரோ.
Brahminy kite, Brahminy kite.
ஓ, இதுக்கே நிறைய பேர் இருக்கு போல.
And this is white neck stork, white neck stork.
அன்னப்பருந்து. நிறைய நேம்ஸ் இருக்குது. ஹலோ, இது ஒண்ணுக்கே நிறைய நேம்ஸ் இருக்கு.
யா,
Indian peaflow.
ஐயோ, தலைமலை விழுந்துட போகுது.
இங்க ரெண்டு முதலைகள் உட்கார்ந்துக்கிட்டன.
எங்க அப்பா
This is silv no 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 Indian peaflow.
எங்க காணோம்?
So peacocks.
Peacock அங்க இருக்கு. அந்த அந்த எட்ஜ்ல நின்னுட்டு இருக்கு பாரு.
Ah, அந்த எட்ஜ் பீகாக்.
லாஸ்டா இப்ப ஸ்னேக் பார்க்க போறோம்னு நினைக்கிறேன்.
இங்க பாத்தீங்கன்னா ரெட் ராட் ஸ்னேக் இருக்கு, பைத்தான், கோப்ரா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் crocodiles, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓ ஐயோ, ஸ்னேக் பார்க்க போறேன்.
வாங்க, இதுதான் த்ரில்லிங்கா இருக்க போது பார்க்கலாம் வாங்க. இங்க பாத்தீங்கன்னா பைத்தான் இருக்கு.
ஓ oh my God, அங்க இருக்கு தெரியுதாங்கம்மா உங்களுக்கு?
Oh my God, python.
அங்க
நான் இது வரைக்கும் பைத்தான்ஸ் பார்த்ததே இல்லை. இதுதான் என் ஃபர்ஸ்ட் டைம் பைத்தான் பார்க்குறேன்.
அது டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
இங்கேயே one two three four four of them are there in this cave.
இது இது என்ன இருக்கும்? ஓ,
This is Indian rock python. இங்க ஒரே ஒண்ணுதான் இருக்கு போல.
அங்க ஐயோ ஆ
படுத்துட்டு இருக்குது பாரு.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும் போல. ரொம்ப பெருசா இருக்கு, நல்லா ராப் பண்ணி படுத்திருக்கு அது.
டாடி என்ன தங்கம் பார்த்தோன்னு விட்டுட்டு விட்டுட்டு ஓடுது.
ஐயோ, எவ்வளோ பெரிய பாம்பு!
அப்புறம் எங்க மம்மி?
இங்க பாருங்க அக்கா,
ஓ யா, இதுவும் வந்து இந்தியன் ராக் பைத்தான் தான். இங்க போட்டிருக்கு பாருங்க.
இதுவும் இந்தியன் ராக் பைத்தான் தான். இங்க பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. நீங்க
நடங்க.
வா, இவ்வளோ பெருசு.
really scared of it.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் கோப்ரா. இது Indian cobra.
cobra Cobra கோப்ரானா விஷம் இருக்கும்.
Cobra அங்க. யா,
நாகப்பாம்புடி.
ஓ
இதுதான் சாமி பாம்பு.
நாகா நாஜா Naja Naja ஜ- நாஜா நாஜா போட்டிருக்காங்க.
Sorry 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 sorry.
சாமி நாகம்.
இங்க எங்க இருக்குன்னே தெரியல பாம்பு.
ஆ, உள்ள இருக்கு, ஓட்டக்குள்ள.
Oh,
இங்க பாத்தீங்கன்னா இங்க ஓட்டக்குள்ள.
three of them are there. Three of them are there here in the water. One and inside the
சாம் கட்டு விரியன். இதுதான் கட்டு விரியன்னா பாத்தியா கட்டு கட்டா இருக்கும்.
Kattuviriyal or Russell's viper.
மேல பாம்பு மேல பாரு கட்டு கட்டா இருக்கா?
Russell's viper.
பாம்புக்கு மேல கட்டு கட்டா இருக்கா?
Ah,
ஆ
ஒரு மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் ஒரு மாதிரி கட்டு கட்டு
yes, mommy.
ஆ யா யா
மாதிரி இருக்குது. அதுதான் கட்டு விரியன்.
Wow.
Okay, நைஸ்.
அங்க ஒண்ணு படுத்துட்டு இருக்குது பாரு.
அப்படியே அது எப்படிதான் அந்த குட்டியோண்டு இருக்க இதுக்குள்ள போய் ரேப் பண்ணி பட்டுச்சுன்னு தெரியல.
வாட்டர் இருக்கு
இது வந்து பாத்தீங்கன்னா காமன் rat snake.
சாரப்பாம்பு, Common rat snake, சாரப்பாம்பு, சார சாரையா இருக்கும்.
அங்க பாருங்க, ஒன்று பார்த்தீங்கன்னா அதோட அம்மா, ஒன்று பார்த்தீங்கன்னா குட்டி.
ஆமா, குட்டி இருக்கு பாருங்க. அப்படியே குட்டியா அதோட ஹெட் மட்டும் வெளியில வருது.
இது
பெருசுக்கு மேல அந்த குட்டி அப்படியே படுத்துட்டு இருக்கு.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அனிதாங்க
அங்க பாருங்க, ஒன்று ஜம்ப் பண்ண போகுது உள்ள. உள்ள ஒன்று ஜம்ப் பண்ண போகுது.
பச்சோந்தி.
இங்க பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு. One two three four five six six இருக்கு.
இப்போ இது என்னோட என்னோட மேல கிளைம் பண்ணா என்னோட கலருக்கு மாறிடுமா மம்மி?
அது வந்து இலைக்கு தகுந்த மாதிரி மாறிடும். இப்ப வறண்ட மரம் இருந்துச்சுன்னா வறண்ட கலர்ல மாறிடும்.
ம்.
பச்சை கலர்ல இலை இருக்கிற மரத்துல ஏறுச்சுன்னா அது பச்சையா மாறிடும். அதோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அது எந்த மரத்துல ஏறுதோ அதோட கலர்ல கன்வெர்ட் ஆயிரும்.
அப்ப என்னோட ஸ்கின் மேல இருந்துச்சுன்னா
உன் மேல ஏறும்.
Crocodile, crocodile, mummy, crocodile, crocodile.
Crocodile, crocodile. Oh, first time நான் crocodile ரியல்ல பார்க்கறேன். Oh my god. Crocodile.
அந்த crocodile மட்டும் ஆன்னு வாய் திறந்து வச்சிருக்கு.
போய் கையை கொடுத்து பாரு அதுகிட்ட.
இல்ல, crocodile லேண்ட்லயும் வாட்டர்லயும் இருக்கு. லேண்ட்ல ஒண்ணே ஒன்று தான் இருக்கு, ஆனால் வாட்டர்ல தான் நிறைய இருக்கு. எனக்கு அதை பார்க்க சில மாதிரியே இருக்கு. மாரிஷ் மாரிஷ் crocodile இதுக்கு பேரு. அங்க அடுத்தது போ- அங்க பாருங்க ஒருத்தங்க.
சது, நீ அந்த சைடு.
ஹாய்.
வா வா வா, இங்க நின்னு. அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
இப்ப லைன் அங்க கேவ்ஸ் எல்லாம் இருக்குமா?
ஸ்மால் ஸ்னேக்கா?
Small small snake house, green mini snake.
Small
உண்மையிலேயே சார் காஞ்சி போய் கிடக்குதான்.
அப்ப
இல்லாததான் இங்க இருக்கா?
நாளைக்கு போய் நம்ம ஊரில் போய் கூட்டு போ.
விவோசில இருக்குது. நான் உண்மையாலுமே அவ்வளோ ஸ்னேக்ஸ், அவ்வளோ பேர்ட்ஸ்.
மா, லயன்மா இன்னும் வர மாட்டேங்குது வெளியில.
கேவ்க்குள்ள இருக்குமா லயன்? லயன் கேவ்க்குள்ள இருக்கு பாத்தீங்களா? ஸோ அது வரக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ நம்ம போய்
ஆ,
ஓகே, அடுத்தது நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பீச்சுக்கு போக போகிறோம். அப்புறமா உங்களை பாய்.
பீச்ல சந்திக்கிறோம். Bye bye.
இதுதான் நம்ம வீட்டுக்கு வந்திருந்துச்சுல்ல?
ஆமா, ஆ
ஆமாண்ணா, வீட்டுக்கு வந்திருந்துச்சு.
இது தோலை உருமுனா
Vine snake,
எப்படி கண்டுபிடிச்சிட்டு வருதுன்னு பாரு.
சாப்பாடு வரும்னு சொல்லுவாங்க.
கண்ணை கண்ணை தேடிட்டு இருக்குது பாரு. சதுத்திக்கா கண்ணியா, சம்யுக்தா கண்ணியா?
vine snake,
ஹே ஸ்னேக் சி, நான் இங்க இருக்கேன், இங்க இருக்கேன், இங்க இருக்கேன் பாரு.
இதுதான் பச்சை பாம்பு தங்கம். அப்பச்சி இருக்குதுல்ல, அமதாவோட அப்பா,
ஆ
அம்தாவோட அப்பா இருக்காங்கல்ல, அப்போ நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது மரத்துலேருந்து பச்சை பாம்பு எடுத்துகிட்டு வந்து தலையை நசுக்கி கொன்றுவாங்க. கொன்னதுக்கப்புறமா அதை வந்து கையில் வந்து உருவ சொல்லுவாங்க வால்.
Indian rocky python,
எதனாலனா சாப்பிட்டதுக்கு சாப்பாடு செய்கிறோம்ல, அந்த சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு இந்த பச்சை பாம்பை வந்து கொன்னுட்டு வாலை வந்து உருவ சொல்லும் அப்பச்சி. நான் வந்து உருவி இருக்கேன். அதனால தான் அம்மா சமைக்கிற சாப்பாடு மொக்கையாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்குது.
ஓ, அப்படிதான்.
Indian rocky python இதுவும் ஒரு கைண்ட்.
ஓ, அதனால தான் உங்க சாப்பாடு நல்லா இருக்காம்மா.
இங்க பாரு, இளநி மண்ணுளி பாம்பு
சூப்பரா இருக்குமா உன்னோட சாப்பாடு. காமன் சாண்ட் போ.
கம் சாண்ட்
குட்டியா சாண்ட்குள்ள இருக்குது. இப்போ ஆக்குது.
ஓ,
எங்க mummy? I can't see.
அங்க அங்க பாரு, அங்க நெளியுது பாரு. ரெண்டு சைடுமே பா தலை இருக்கும். இரு தலை பாம்பு, வால் இருக்காது. ரெண்டு பக்கம் சைடுமே அதுக்கு வந்து
Red sand.
உள்ள படுத்துட்டு இருக்குது பாரு. பட் கிளியர் வியூ கிடைக்கல.
அப்ப இதுகிட்ட விஷம் இருக்குமோ?
There.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கிங் க்ரோ கோப்ரா பார்க்க போறோம். இது வரைக்கும் நான் ஒரு தடவை கூட பார்த்ததில்ல, பிக்சர்ல கூட நான் பார்த்ததில்ல. இப்போதான் அதை கேள்வியே படுறேன். கோப்ரா கேள்விப்பட்டிருக்கேன், பட் கிங் கோப்ரா கேள்விப்பட்டது இல்லையே. சரி வாங்க பார்த்துருவோம் இன்னைக்கு.
Sam, daddy is there. Go there. Hey, King Cobra, எங்க இருக்கு?
Go here. King cobra here. Mummy here.
Oh, king cobra. Wow.
இங்க பாத்தீங்கன்னா இதுதான் king cobra.
Excuse me mister king cobra,
Ah, tell me Sadhu, what you want?
உங்க பேர்?
Can you stretch and show you them?
Ah, easy, easy, easy.
எல்லோயிஷா மாறுதேமா.
தெரியலையேடா எனக்கு இத பத்தி எல்லாம்.
Mom, dad is calling us.
நானும் கிங் கோப்ராவும் ஒரு செல்ஃபி எடுத்துக்க போறோம்.
Mister king cobra, நீங்க எவ்வளோ லென்த் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இங்க வந்து பாரு சது.
Mister King Cobra smile. Okay, இப்போ நம்ம கிங் கோப்ராவை எடுக்கலாம்.
தங்கச்சி இருக்கிறத மறந்துட்டு பாம்பு கூட செல்ஃபி எடுத்துட்டு இருக்கா பாருங்க. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, ஞாபகம் இருக்கா?
King cobra. ஓ வா, நம்ம கிங் கோப்ரா செல்ஃபி எடுக்கலாம். வா செல்ஃபி.
செல்ஃபி.
இப்படி வந்துக்கோ. கிங் கோப்ரா தெரியல. ம்
சீஸ்.
ஓகே.
Ah, come.
Okay, இதுதான் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா
That's all. நம்ம எண்டுக்கு வந்தாச்சு.
எண்டுக்கு வந்தாச்சு.
லாஸ்ட் டைமே ஒரு டைம் எண்டுக்கு வந்தாச்சுன்னு சொன்னீங்களே.
அது தெரியாம சொல்லிட்டோம்.
அது தெரியும் சொன்னதுங்க அம்மா.
Mama, Mama, I'll go sit there. Please take one photo.
Where is daddy?
Daddy went through this way. I'll sit here, take photo.
Yeah, that's a park.
Ow!
<laughs> It's okay.